நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். என் பெயர் நாகரத்னம்மா. நான் ராமகுப்பத்தை சேர்ந்தவள். பல ஆண்டுகளுக்கு முன்பு சத்தியலோகத்தின் வாயிலுக்கு முன்னால் ஒரு தேநீர் கடை அமைத்திருந்தேன். புனித பூமிக்கு வந்த மக்களுக்கு நான் தேநீர் வழங்குவேன். சத்தியலோகத்திற்கு வருகை தந்த பக்தர்களால் உற்சாகமாக பகிர்ந்து கொள்ளப்பட்ட அற்புதங்களை கேட்ட பிறகு நான் மிகவும் ஆச்சரியமடைந்தேன். நானும் சத்தியலோகத்தில் உள்ள புனிதமான தங்கப்பாறைக்கு சென்று என் மகளின் திருமணத்திற்காக பிரார்த்தனை செய்தேன். Sri Paramjyothi பகவதி பகவானின் அன்பான அருளால் அவளுக்கு ஒரு நல்ல துணையை நாங்கள் பெற்றுள்ளோம். எங்கள் பல உடல்நல பிரச்சனைகள் அற்புதமாக தீர்க்கப்பட்டுள்ளன. சத்தியலோகத்தின் அதிசய பூமிக்கான பயணத்திற்கு பல கோடி நன்றிகள். நான் ஒரு காய்கறி கடை திறந்திருக்கின்றேன். அதிலிருந்து கிடைக்கும் வருமானம் நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிகவும் நன்றாக இருக்கின்றது. எங்கள் வியாபார அபிவிருத்தி பிரதாதாவின் ஆசிர்வாதத்தால் நாங்கள் ஆரோக்கியமான, செல்வந்தராக மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றோம். எங்கள் வாழ்க்கையையே மாற்றி புது வளமான ஆனந்தமான வாழ்வை தந்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எல்லையற்ற நன்றிகள்.